வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம வாழைத்தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா வேலை கொஞ்சம் தான் குறை கிடந்துச்சி. சேத்தாப்ப முடிச்சுட்டு போயிட்டோம்னா மறுபடியும் இந்த பக்கம் வர வேண்டாம், வேறு வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கலான்னு பார்க்கும்போது தான் சரி ஏதாவது வாழைப்பழம் இருக்கான்னு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அரை விளைச்சலில் கசலித்தாறு, அதாவது நாங்கள் கசலிமோ வேறு பகுதியில் பூவுன்னு சொல்லுவீங்க, அந்த கசலித்தாறு அரை விளைச்சலில் விழுந்து அதுவே பழுத்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அதுலேருந்து பழங்களை நான் எடுத்து பறித்து சாப்பிட்டேன். கொஞ்சம் பரவாயில்ல, அரை சுவையில் தான் இருக்கும். முழு விளைச்சல் உள்ள தாருக்கும் அரை விளைச்சலில் இது வெம்பி பழுத்தது இதுக்கும் வித்தியாசம் என்ன இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, முழு விளைச்சலில் விளைஞ்ச தார் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டோட நல்ல இனிப்பு கூட இருக்கும். ஆனால் இது எப்படி இருக்கும் அப்படின்னா அரை விளைச்சல் வந்து தன்னாலே வெயிலே வெம்பி பழுத்ததுனால இது கொஞ்சம் பரவாயில்லாமல் சுவை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம வயிறு பசிக்கு தாங்குற அளவுக்கு ஏதாவது கிடச்சா போதும்னு நினச்சோம். அதனால் இதை பறித்து சாப்பிட்டுட்டோம். இனிமேல் அடுத்து தொடர்ச்சியாக நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இதே மாதிரி விவசாய தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.